ஸோ முத்துக்குமரன் ஃபேன்ஸ், உங்களுக்காக ஒரு விஷயம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு அது பிடிக்கும்னு நான் நம்புகிறேன், கேட்டுட்டு சொல்லுங்கள். முத்துக்குமரன் ஒரு நம்ம எல்லாத்தையும் இம்ப்ரெஸ் பண்ண ஒரு பதினஞ்சு மொமெண்ட்ஸ் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் உள்ள ஒரு டாப் ஃபிஃப்டீன் மொமெண்ட்ஸை தான் நான் நோட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாளே யார் வெளியே போகக்கூடாது, எதுக்காக வெளியே போகக்கூடாது அப்படிங்கும்போது, இந்த மாதிரி ஒரே நாளில் ஒருத்தனை வெளியே அனுப்புறதே அநீதியின் உச்சம். அதுலேயும் என்ன மாதிரி ஒரு வளர்ந்து வர கலைஞர் வெளியே போகிறான்னு தெரிஞ்சால் மற்றவனுங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவானுங்க. ஸோ அவனுங்க அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காகவே என்ன வெளியே அனுப்பவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான ஒரு ரீசன் சொல்லியிருப்பாரு. ஃபஸ்ட் டேயே எல்லாருமே கேட்டு என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ஒரு மொமெண்ட். அண்ட் செகண்ட் மொமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன கேட்டிங்கன்னா இதுதான் முத்துக்குமரனை எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தது அன்ஷிதாவோட ஜுன்ஜுன் ஜுன் கொப்பஜாலோஸ் மொமெண்ட் தான். அவங்க அவ்வளோ தூரம் கோவப்படும் போது ஒரு மனுஷன் என்னடா இவ்வளோ பொறுமையாக உட்காந்துருக்கானே இந்த பையன். எனக்கு சத்தியமாக முத்துக்குமரனை பார்த்து நான் ஃபஸ்ட் இம்ப்ரெஸ் ஆன மொமெண்ட் அதுதான். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வீடியோவாக பிக்கப் ஆனதும் அந்த வீடியோ தான். நான் வந்து கேட்டிருப்பேன் இந்த மாதிரி, ஐயோ அன்ஷிதா இப்படி சொல்கிறாங்க, இவ்வளோ தூரம் கோவப்படுறாங்க, நடிக்காதடா, நோய் நோய் நோயின்னு பேசாதடா அப்படிலாம் சொல்கிறாங்க, இந்த பையன் இவ்வளோ பொறுமையாக உட்காந்துருக்கான் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ அது அந்த செகண்ட் மொமெண்ட். பட் என்னோட மோஸ்ட் ஃபேவரட் மொமெண்ட் அதுதான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ரேங்கிங் டாஸ்கில் வந்து ஒரு டாப் த்ரீ அவர், விஷால், ஆனந்தி மூணு பேர்த்துக்கும் உள்ள மட்டும் அந்த இது போயிட்டே இருக்கும், கடைசி வரைக்கும் ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கும். அதில் நின்று பேசி ஜெயிச்சிருப்பாரு. ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் தான் அதுக்கு எவ்வளோ எலிஜிபிள்னு ப்ரூவ் பண்ணியிருப்பாரு அந்த விஷயம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கலைஞர் மாதிரி ஒரு four minutes non stop dialogue பேசியிருப்பார். பக்கத்தில் ஆனந்தி இருந்து ஒரு சூப்பரான ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்பா நான்லாம் அசந்து உட்காந்துட்டேன், நாலு நிமிஷம் என்னம்மா இப்படி பிச்சு உதறாருன்னு. ஸோ தமிழ் பிடிச்சவங்க, தமிழை ரொம்ப விரும்புகிறவங்க வந்து அந்த டயலாகை யாருமே லைஃப்பில் மறக்கவே மாட்டாங்க. அவ்வளோ அழகாக எழுதியிருந்ததை வந்து அவ்வளோ அழகாக பேசி காட்டியிருப்பார். இவ்வளோ தூரம் ஞாபகம் வைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் ஃபிஃப்த் மூமெண்ட் எப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ஷிகா கேப்டன்சி அப்போது நோ நாமினேஷன், பாய்ஸை நாமினேட் பண்ணாமல் இருப்பீங்களான்னு கேட்டுட்டு அந்த ஒரு இடத்துல ஒரு ஒரு வளைஞ்ச மாதிரி ஒரு பெட் இருக்கும், அந்த இடத்துல காமன் பாயிண்ட்ல நின்றுட்டு கேர்ள்ஸ் கூட ஆர்கியூ பண்ணியிருப்பார். தர்ஷி வந்து கேப்டனாக இருப்பாங்க. இவர் நின்றுட்டு இதை முதலே சொல்லியிருந்தா நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டிருக்கவே மாட்டோமே, எதுக்கு இவ்வளோ லெங்க்தி டிஸ்கஷன் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஆர்கியூமெண்ட் போயிருக்கும் லைவ்ல. அது செம்மையாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷாப்பிங் டாஸ்க்கோ இல்லைன்னா கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ் டாஸ்க்கோ, அது என்ன டாஸ்க்குங்கிறது தெரியல. ரெண்டு த்ரெட்டுக்கு நடுவில் பாலை விட்டு கரெக்டாக ஒரு பாட்டிலுக்குள்ளே போடணும். நிறைய பேர் போட்டிருப்பாங்க, ஆனால் அதில் முத்துக்குமரன் போட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அது ஒரு மொமெண்ட். அப்புறம் செவன்த் பாயிண்ட் என்னென்னா, நம்ம எம்கேயை அப்படி கண்ணுலேருந்து ஃபயர் வர மாதிரி நின்றுப்பார். ஃபர்ஸ்ட் டைமாக முத்துவை வந்து ஒரு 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 நெகட்டிவ் ஆங்கிளில் நம்ம பார்த்துருப்போம். அப்போவே என்ன சொல்லியிருப்பாருன்னா, தொழிலாளர்களை வந்து எப்படி நடத்துகிறாங்க, முதலாளி வர்க்கம் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக நான் அப்படி பண்ணியிருந்தேன், உங்கள் க்ரியேட்டிவ் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னாங்க, ஸோ நான் அப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஸோ அது ஒரு சூப்பர் மூமெண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எயித்து பாயிண்ட் என்ன அப்படின்னா, கேப்டன்சி டாஸ்கில் அந்த டைல்ஸை முயல் மாதிரி அப்படி ஜம்ப் அப்படி ஹாப் பண்ணி ஹாப் பண்ணி டப்பு டப்புன்னு மாற்றுவார். ஆனந்தி வந்துட்டு சொல்லுவாங்க, ஹே அவன் டெய்லி இவ்வளோ எக்ஸசைஸ் யோகா பண்ணுறான், அவன் கூட போய் எனக்கு இந்த டாஸ்க்கை கொடுத்தா நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரொம்ப நியாயம்தான் ஆனந்தி சொன்னது. உண்மையிலே ரொம்ப கஷ்டம் தான். முத்து கூட போட்டி போட்டுட்டு அப்படி குதிச்சு தலைவன் தலைவிங்கிற டைல்ஸை மாற்றி மாற்றி வச்சுருப்பாரு. அதுக்கப்புறம் என்னோடதும் கலாமாவோடதும் எனக்கு தெரிஞ்சு நிறைய முத்துகுமரன் ஃபேன்ஸோடதும் உள்ள ஒரு மோஸ்ட் ஃபேவரட் மொமெண்ட் அப்படின்னா அந்த பாட்டில் ஃப்ளிப்பு தான். பாட்டில் ஃப்ளிப் பண்ணிட்டு இப்படி ஒரு தொடையில ஒரு தட்டு தட்டியிருப்பாரு, ராணவ அப்படி தூக்கியிருப்பார். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த மொமெண்ட்டு. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஹேட்டர்ஸே விரும்ப வச்சுருக்கோம் அந்த மொமெண்ட். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்திருப்பாரு. கலாமா வந்திருக்கும் போது கூட ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா, நீ சூப்பராக பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது one of my most favourite moments அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்கர்ஸ் மேனேஜர்ஸ் டாஸ்கில் வந்துட்டு காலால் சைக்கிள் ஓட்டியிருப்பார். வீட்டில் உள்ள சுட்டி பிள்ளைங்க பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அது ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. அதை நிறைய பேர் ரசிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ராஜா ராணி டாஸ்கில் ராஜாவோட கேசரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கவுண்டர்ஸ் கொடுத்துருப்பாரு. சிரித்து சிரிச்சு முதல்ல வந்து ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு பையனாக நடிச்சிருப்பாரு. அப்போ அவர் கொடுக்குற கவுண்டர்ஸ் எல்லாம் பயங்கர காமெடியாக இருந்துச்சு. நான் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அப்புறம் டுவெல்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபேட். ஒரு டிபேட் நடந்துச்சு. ஆண்களை நம்பலாமா பெண்களை நம்பலாமா நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஆனந்தியும் நல்லா பேசியிருப்பாங்க, முத்துக்குமரனும் நல்லா பேசியிருப்பாங்க. ரெண்டு பேருமே அந்த டாஸ்கில் ரொம்ப எக்ஸல் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லணும். அதில் இவர் வந்து அந்த வீக் வந்து பெண்கள் சைடு இருந்தனால பெண்களுக்காக பேசியிருப்பார். ஒரு ஒரு பாயிண்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் டாஸ்க்கு, அதில் கோல்டு மெடலே வாங்கினார். அப்போ எவ்வளோ தூரம் அவர் வந்து ஒரு அவர் வந்து ஒரு ஒபீடியன்ஸ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருந்திருப்பார். சூப்பராக பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயன் ரயன் கூட ஃபோன் ஓடி போய் எடுப்பார். இந்த டிடிஎஃப் டாஸ்கில் பறந்து தான் வருவார், ஓடினாருன்னு சொல்லக்கூடாது, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. And last but but not least fifteenth point என்ன அப்படின்னா, உங்கள் எல்லோரும் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓடி வந்து அந்த ராணா ஃபோட்டோவும் அருண் ஃபோட்டோவும் எரிக்கிறதுக்கு பெல் அடித்த சீன். அது லிட்டரலாக ஒரு மாஸ் ஹீரோ மொமெண்ட் சீன் தான். ஸோ இந்த ஃபிஃப்டீன் மொமெண்ட்ஸ் நான் நிறையா இருக்குங்க. பிக் பாஸ் சீசன் எயிட்டுன்னு எடுத்தால் எல்லாமே இருக்குது. நான் ஃபர்ஸ்ட்லலாம் கொஞ்சம் ஃபுல்லாக லைஃப் பார்க்கல, கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். இந்த ஜுஞ்சுங் பஜாலோ அது நடக்கும்போது தான் என்னடா இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே, இவ்வளோ தூரம் அமைதியாக ஒரு பையன் இருக்கானே. லாஸ்ட்டு சீசனில் வந்து சரண விக்ரம் அப்படி அமைதியாக இருப்பார். எவ்வளோ கோவம் வந்தாலும் பொறுமை இழக்க மாட்டார். ஸோ எனக்கு அந்த பொறுமை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவர் இவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்காரே, அந்த பையன் எப்படி இவ்வளோ பொறுமையாக இருக்காருன்னு நான் நினச்சது. ஸோ இன்றைக்கி அவர் வின்னர் அளவுக்கு வந்து நிற்கிறாரு. ஸோ உங்களுக்கு முத்துக்குமரனோட எந்த மொமெண்ட்ஸ் உங்களை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for.